அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில kanni rasi அல்லது kanni லக்னத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை துணைவரின் மறுபக்கம் என்ன என்பதை பற்றி டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த பதிவை பொறுத்தவரை ஒரு பொது பலன் தான். இதுல எக்ஸெப்ஷன்ஸ்ல இருப்பாங்க, அந்த எக்ஸெப்ஷனை பத்தி நாங்க பேசல. இன்னொன்னு, kanni லக்னமாக இருக்கீங்கன்னாக்க ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் அளவுக்கு உங்களுக்கு பொருத்தமா இருக்கும். kanni ராசியா இருந்து வேற லக்னமாக இருக்கீங்க அப்படின்னாக்க ஒரு பிப்டி பர்சன்ட் அளவுக்கு உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். இப்போ இந்த kanni rasi kanni லக்னத்தில் பிறந்தவங்களை பொறுத்தவரை நான் நிறைய வீடியோக்கள்ல சொல்லியிருக்கிறேன். ரொம்ப பிளீசிங் பர்சனாலிட்டி, புத்திசாலி. ஏன்னா இது காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் பாவகம், வீட்டின் அதிபதி புதன். இது வந்து ஒரு உபய ராசி. இந்த kanni rasi kanni லக்னத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரை நல்ல பார்ப்பதற்கு தோற்றப்பொழிவு இருக்கும். நடை உடை பாவனையில ஒரு வித்தியாசமும் இருக்கும். நல்ல ஒரு மத்தவங்களை வசீகரிக்கக்கூடியவர்களாகவே இருப்பாங்க. ஆனா வாழ்க்கையில எதையுமே ரெண்டு ரெண்டு முறை செய்யக்கூடிய சூழ்நிலையும் இவங்களுக்கு ஏற்படும். ரெண்டாவது முறை செய்யும் போது தான் அது வந்து செட் ஆகும். முதல் முறை எந்த ஒரு செயல் செய்யும் போதும் அதுல சில ஏமாற்றங்களோ அல்லது பாதிப்புகளோ நஷ்டங்களோ ஏற்படும். செகண்ட் டைம் செய்யும் போது அது வந்து சக்சஸ் ஆகும். அதே போல இந்த kanni rasi kanni லக்னத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் விடாமுயற்சியும் தன் முயற்சியால முன்னேறக்கூடியவர்கள். குழப்ப மனநிலை எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஆக்சிலேஷன் மைண்ட் இருந்துகிட்டே இருக்கும். ஒட்டையா ரெட்டையா புடிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரிதான் இருக்கும் வாழ்க்கை. அதே போல பாத்தீங்கன்னாக்க டெசிஷன் மேக்கிங்ல வந்து தவறு செஞ்சிடற வாய்ப்பு மிக அதிகம். சுத்தமா இருப்பாங்க, தூய்மையை விரும்பக்கூடியவர்கள், உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், கோபமும் இருக்கும். ஆனா பிளீசிங் பர்சனாலிட்டி, அந்த கோபத்தை பட்டுன்னு வெளிக்காட்ட மாட்டாங்க, மனசுல வச்சுக்குவாங்க. கொஞ்சம் பழி வாங்கக்கூடிய குணமும் உண்டு. இவங்களுக்கு யாராவது ஏதாவது செஞ்சுட்டாங்கனாக்க அதை வந்து மனசுல வச்சுக்குவாங்க, அவங்களோட உறவை வந்து துண்டிச்சிருவாங்க. இவங்களை பொறுத்தவரை புத்திசாலியானவர்கள், நிறைய படிப்பாளிகள், நிறைய ஆர்வம் உள்ள, பல துறைகளில் ஆர்வம் இருக்கும், பல விஷயத்த நிறைய நாலேஜ் வச்சிருப்பாங்க, மற்றவங்களுக்கு நல்ல அறிவுரை கொடுப்பாங்க, மற்றவங்களுக்கு கைடன்ஸ் பக்காவா கொடுப்பாங்க, வழிகாட்டி. ஆனா தனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நிறைய குழம்புவாங்க, முடிவெடுப்பதில் சிரமங்களை அடைவார்கள். கடைசியில ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா திடீர்னு யார்ட்டையும் ஒரு ஒப்பீனியன் கேட்காம அதுல வந்து மாட்டிக்குவாங்க, பிரச்சனையோட இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். ரைட். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க உத்திரம் நட்சத்திரம் இருக்கு, அஸ்தம் நட்சத்திரம், அதே போல சித்திரை நட்சத்திரம் இருக்கு. இந்த kanni rasi kanni லக்னத்தில் பிறந்தவங்களை பொறுத்தவரை எதிர்பாலினரை ஈர்க்கக்கூடியவர்கள். இப்போ kanni ராசியாக இருக்காங்க, ஆணாக இருக்கிறாங்கன்னா ஒரு பெண் தன்மை கொஞ்சம் இருக்கும். அதே போல பெண்ணாக இருக்கிறாங்க, kanni ராசிக்காரங்க kanni லக்னக்காரங்க பெண்ணாக இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் ஆண் ஆண் தன்மையும் கொஞ்சம் இருக்கும். சோ அந்த வகையில பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில எதிர்பாலினுடைய ஈர்ப்பெல்லாம் உண்டு. நிறைய ஆப்போசிட் ஜெண்டருடைய ஃப்ரெண்ட்ஷிப் நிறைய பேர் இருப்பாங்க. லவ் அஃபயர்ல விழுறதுல நிறைய வாய்ப்புள்ள ராசி லக்னம். இவங்க பொதுவாக உபயராசி உபய லக்னம் என்பதால் இவர்களுக்கு பொறுத்தவரை காதல் திருமணம் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த உபயராசி உபயலக்னத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டு தாரம் அல்லது திருமணத்துக்கு மீறிய உறவுகள் ஏற்படுவதற்கு மிக அதிக வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னாக்க கலசர தோஷமோ தார தோஷமோ அவர்களுடைய ஜாதகத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இப்போ இவர்களுடைய வாழ்க்கை துணைவரின் மறுபக்கம் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே kanni rasi kanni லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் வெளிப்படையானவர். அதே போல கோபம் டென்ஷனை காட்டக்கூடியவர். கொஞ்சம் சுத்தமா இருக்க மாட்டாங்க. ஆளுமை திறன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எடுத்தெறிஞ்சு பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. அது வந்து kanni rasi kanni லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பிடிக்காது. இவர்களைப் போலவே உணர்ச்சி வசப்படக்கூடியவர் தான். இந்த ஏழாம் பாவகம் என்பது மீனம். மீனத்தின் அதிபதி குரு. குரு வந்து இந்த ராசிக்கு பாதகாதிபதியாக வர்றதுனால வாழ்க்கை துணைவரால் நிம்மதி இல்லாம தான் இருப்பார். எப்படி வாழ்க்கை துணைவர் அமைந்தாலும் பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை, தனித்திருக்கக்கூடிய சூழ்நிலை மிக அதிகம். அதே போல இந்த ஏழாம் பாவாதிபதியாக வரக்கூடிய குரு பாதகத்தை ஏதோ ஒரு வகையில செய்வார். வாழ்க்கை துணைவரால் ஆதாயங்கள் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில பாதகத்தையும் செய்வார். குடும்ப வாழ்க்கையில சச்சரவுகளும் கருத்து வேறுபாடுகளும் இருக்கும். ஒன்னாவே ஒரே வீட்டுல இருக்கிறாங்கன்னா கூட ஆளுக்கு ஒரு ரூம்ல இருப்பாங்க, தனித்து இருக்கிற மாதிரி இருக்கும். kanni rasi kanni லக்னத்துல பிறந்தவங்க நல்ல பிளீசிங் பர்சனாலிட்டி, கம்யூனிகேஷன் ஸ்கில் நிறைய அதிகம், எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசுவாங்க. ஆனால் குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கை துணைவரோட ஒரு இன்டரப்ட் இருக்கும், ஒரு கேப் இருந்துகிட்டே இருக்கும். அந்த இடத்துல கம்யூனிகேஷன் மிஸ்ஸிங் ஆகும். அதே போல பாத்தீங்கன்னாக்க இவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் ஆன்மீக விஷயத்தில் அதிக ஈடுபாடு காட்டக்கூடியவர், நல்ல நேசிக்கக்கூடியவராகவும் இருப்பாங்க, அன்பு காட்டக்கூடியவராகவும் இருப்பாங்க. கோபம் டென்ஷனோட ஒரு ஒரு முரட்டுத்தனமான அன்பு அந்த மாதிரி கூட இருக்கும். அப்படி கூட நம்ம வச்சுக்கலாம். பட் ஆனா வந்து இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இவங்க இருப்பாங்க. இவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையில ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்ட பெண்ணாகவும் இருக்கும். திடீர்னு உடல் அளவிலேயோ அல்லது மனதளவிலேயோ பாதிக்கப்பட்ட பெண், மேக்சிமம் இன்டர் கேஸ்ட் மேரேஜ் ஆகிறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் உண்டு. அல்லது இவரை விட வசதிகள் குறைந்த அல்லது ஏஜ் டிஃப்ரெண்ட், இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ மணந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு அதிகம். கல்யாணம் பண்றவர்கள எந்த பிரச்சனையும் இல்லை. கல்யாணம் பண்ண முன்னாடிதான் பிரச்சனையே. அப்பதான் வந்து அதெல்லாம் தெரியும், குறைகள்லாம் நிறைய தெரிந்து அப்போ வந்து பிரச்சனையோடையே வாழ்ற மாதிரி இருக்கும். பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படும். கடின உழைப்பாளிகள். இந்த kanni rasi kanni லக்னத்தில் பிறந்தவங்க திருமண வாழ்க்கை ஒன்றும் பெருசா ஹாப்பியா இருக்கிறது இல்ல. என்ன காரணம் அப்படின்னாக்க கர்மா தான் காரணம். உபயராசியை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னா அது கன்னியா இருந்தாலும் சரி, மீனமா இருந்தாலும் சரி, மிதுனம் அல்லது தனுசுவாக இருந்தாலையும் அவர்களுடைய திருமண வாழ்க்கை என்பது மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கறதுல. திருமண வாழ்க்கை மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு மற்ற நிறைய விஷயங்கள் இருக்கு வாழ்க்கையில. இதெல்லாம் நினைக்கும் போது வாழ்க்கையில பெரிய துன்பங்கள் இல்லை, சோகங்கள் இல்லை.
ஆனா நம்ம திருமண வாழ்க்கைக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அது இல்லையே, அந்த சந்தோஷம் இல்லையே, மகிழ்ச்சி இல்லையே, அன்பு இல்லையே அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடயே வாழும் போது நிச்சயமா பெரிய மன வருத்தத்தை கொடுக்கும். சுக்கிரனை பொறுத்தவரையிலும் இங்க வந்து கன்னியில நீசமாகக்கூடியவார். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க எதிர்பாலினருடைய அஃபெக்ஷன்ஸ் எல்லாம் நிறையவே வரும். ஆனா அவர்களால மகிழ்ச்சி இருக்கா அப்படின்னா துன்பம் தான் இருக்கு அப்படின்றது தான் இங்க உண்மை. அதே போல இந்த சுக்கிரன் பொறுத்தவரை ஏழாம் பாவகமாக வரக்கூடிய மீனத்துல உச்சமாகுவார். அப்போ வந்து காதல் திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அல்லது அவசரமா ஒரு திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம். அது ஈவன் அரேஞ்சு மேரேஜா இருந்தா கூட ஒரு நிர்பந்தத்துல கல்யாணம் ஆயிடும். அதுக்கப்புறம் பிரச்சனையே வெளியே வரும். என்னென்ன பிரச்சனை இருக்கோ அத்தனை பிரச்சனையும் வெளியே வரும். அதே போல பாத்தீங்கன்னாக்க இங்க வந்து புதனை பொறுத்தவரை ஏழாம் பாவகத்துல நீசமாகிறார். அப்ப வாழ்க்கை துணைவர் வந்து கொஞ்சம் டாமினேட் பண்ணக்கூடியவராகவும் இருப்பார். அதாவது வாழ்க்கை துணைவர் சொல்றதுதான் நீங்க கேட்கணும் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை தான் இருக்கும். கேட்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா இங்க வந்து யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்தா மட்டும்தான் kanni rasi kanni லக்னத்தில் பிறந்தவங்களுடைய குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏழாம் பாவகத்துல புதன் நீசமாகறதுனால வாழ்க்கை துணைவர்கிட்டயே பொறுப்பு விட்டுட்டு நீங்க என்ன சொல்றீங்களோ செய்யுங்க அப்படின்னு விட்டுட்டா எந்த பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லை. ஒருத்தர் வந்து பாசிட்டிவா போறதுனால அந்த குடும்ப வாழ்க்கை பாசிட்டிவாக தான் இருக்கும், நெகட்டிவா போகாது. பொதுவாகவே kanni rasi kanni லக்னத்தில் இருப்பவங்க தாயா தாரமா அப்படின்னாக்க தாயை முன்னில் போது தாரத்துக்கு அது பிடிக்காது. அப்போ பிரச்சனைகள் அந்த இடத்துல வந்துகிட்டே இருக்கும். வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் மாமியார் நாத்தனார் இவர்களோட ஒற்றுமையா போறதுக்கான வாய்ப்பு இல்லை. கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது யாரு வந்தாலையும் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் எதையும் நம்புவார், எளிதாக நம்புவார், வெளிப்படையா பேசிடுவார். ஆனா kanni rasi kanni லக்னத்தில் பிறந்தவங்க எதையும் எளிதாக நம்ப மாட்டாங்க. ஆய்ந்து ஆராய்ந்து தான் அவங்க நம்புவாங்க. தந்திரம் இருக்கும், புத்திசாலித்தனம் இருக்கும், டேக்கிள் பண்றது இருக்கும். ரொம்ப பொசசிவா இருக்க மாட்டாங்க. ரொம்ப as a husband as a ஒய்ஃப்ன்ட்டு ரொம்ப டீப்பாலாம் நேசிக்க மாட்டாங்க. தொழில் ரீதியாகவும் தன்னுடைய கல்வி, பிஸ்னஸ், வருமானம், காரு, பங்களா இப்படி லக்ஸுரியஸ் லைஃபை அடையிறதுல இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் வாழ்க்கை துணைவர் மேலேயும் இருக்காது. ஆனா இவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் இவரை மட்டும்தான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொசசிவ் லவ் அவங்க கிட்ட இருந்து இருக்கும். பட் ஆனா வந்து அதை புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில kanni rasi kanni லக்னத்தில் இருப்பவர்கள் இருப்பாங்க. kanni rasi kanni லக்னத்தில் இருப்பவர்களுக்கு பெரும்பாலும் பாத்தீங்கன்னா கோபம், டென்ஷனுடைய வாழ்க்கை துணைவர் அமையிறதுனால அந்த கோபம் டென்ஷனுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றது அவங்க டீப்பா அனலைஸ் பண்ண மாட்டாங்க. அவசரமா ஒரு முடிவு எடுத்துருவாங்க. கோபத்துல ஏதாவது ஒண்ணு இவங்களும் உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிடுவாங்க. அதனால குடும்ப வாழ்க்கையில பிரிவுகள் வருது. மேலும் தோஷங்களும் ஒரு காரணம். யாருக்கெல்லாம் அந்த கலஸ்தர தோஷமும் தார தோஷமும் இருக்கோ அவர்கள் பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. ரெண்டு பேருக்குமே அந்த ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா ரெண்டு பேரும் பிரிந்து ரெண்டாம் தாரம்ன்றது தான் நோக்கி போகக்கூடிய சூழ்நிலை. மற்றபடி செவ்வாய் தோஷம், வலிமையான செவ்வாய் தோஷம் இருக்கு, விதிவிலக்கில்லாத செவ்வாய் தோஷம் ஒருத்தருக்கு இருக்கு, இன்னொருத்தருக்கு இல்லைன்னா அவங்களும் பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த தோஷத்தை பொறுத்தவரை செவ்வாய் தோஷம் ரெண்டு பேருக்கு இருக்கணும்.
ராகு கேது தோஷமும் அதே மாதிரிதான். ராகு கேது தோஷம் உள்ள அமைப்பு இருக்கிறது ரொம்ப கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இப்போ ஒன்னு ஏழுல ராகு கேது இருந்தாக்க அது பூரா தோஷம், ரெண்டு எட்டுல ராகு கேது இருந்தா அது தோஷம் கிடையாது. அது தோஷத்தை செய்யக்கூடிய அமைப்பா அப்படின்றத நம்ம ஆய்ந்து ஆராய்ந்து தான் பார்க்கணும். இது பொதுவாகவே நாலு பத்துல இருந்தா கூட ராகு கேது தோஷம் தான். சுயசாரத்திலேயோ தன்னுடைய சுய சொந்த நட்சத்திரத்திலேயோ அல்லது தங்களுக்குள் நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றோ ராகு கேதுக்கள் இருந்தா பெரும்பாலும் தோஷத்தை தான் செய்யுது, வலிமையாகவே செய்யும். சோ அதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். அப்படி இருந்தாக நம்ம ஒரு ராகு கேது தோஷமுள்ள ஜாதகத்தை இணைக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை, சுத்த ஜாதகத்தை இணைக்கலாம். ஆனா கலசர தோஷம் இருக்குன்னா அதே மாதிரியான ஜாதகத்தை இணைக்க கூடாது. அதுதான் இங்க நான் முக்கியமா சொல்ல வருது. இப்ப பொதுவாகவே kanni rasi kanni லக்னத்தில் இருப்பவர்கள் பொறுத்தவரையிலும் எதுலையும் உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் சந்தேகப்படக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கை துணைவரை கொஞ்சம் சந்தேகப்படக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க, முழுமையா நம்பக்கூடியவர்களாக இருக்க மாட்டாங்க. சோ இதனாலையும் குடும்ப வாழ்க்கையில சில கருத்து வேறுபாடும் பிரச்சனைகளும் இருந்துகிட்டே இருக்கும். பொதுவாகவே யாருக்கெல்லாம் அந்த தோஷங்கள் இருக்கோ அவங்க தனித்திருக்கிற மாதிரி குடும்ப வாழ்க்கையை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நாலாம் அதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான். அப்போ தாயை முன்னிறுத்தும் போதும் அப்போ வந்து குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்துகிட்டு தான் இருக்கும். அதாவது kanni rasi kanni லக்னத்தில் பிறந்தவங்க தன்னுடைய பொறுப்பை நானே சுமப்பேன் அப்படின்னு சொல்லாம ஷேர் பண்ணி வாழ்க்கை துணைவர்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னாக்க, ஃபுல்லா கூட கொடுத்துட்டீங்கன்னாக்க பிரச்சனையே இல்லை, அவரே பாத்துக்குவாரு, குடும்ப பொறுப்பு எல்லாமே நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டீங்கன்னாக்க பெருசா பாதிப்பே இருக்காது, பெருசா நிம்மதியாவே இருந்துருவீங்க, பிரச்சனை கிடையாது. நான் தான் எல்லாமே பார்ப்பேன், டெசிஷன் நாம தான் எடுப்போம்னா அதுல நிறைய தவறுகள் வரக்கூடிய வாய்ப்பு வரும். அப்போ வந்து திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளும் வருது. அதுதான் அங்க முக்கியமான ஒரு விஷயம். அதே போல இன்னொரு பக்கம் வந்து இந்த தோஷங்கள் ஜாதகத்துல இருக்கு அப்படின்னாக்க நம்ம அதை பார்க்காம நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது இல்லையா? அது மாதிரி நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்துட்டு கல்யாணம் பண்றதுனாலையும் பிரிவுகள் ஏற்பட்டுருது. அது நிரந்தர பிரிவாக கூட போயிடுது, தனித்து இருக்கிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படுத்துது. குடும்ப வாழ்க்கையிலேயே இருந்தா கூட சண்டை சச்சரவே இல்லைன்னா கூட ஒரு தொழில் காரணமாகவோ அல்லது தாயாருக்காகவோ அல்லது தந்தைக்காகவோ பிரிந்து தனித்து போய் இருக்கக்கூடிய அம்மா வீட்லயோ அல்லது அப்பா வீட்லயோ இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் kanni rasi நண்பர்களுக்கு இருக்கும் பாத்தீங்கன்னாக்க, பெண்களாக இருந்தாங்க. சோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில பிரிவுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இதுதான் கர்மான்றது. பெண்கள் ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்க செவ்வாய் கேது செவ்வாய் ராகு இந்த சேர்க்கையெல்லாம் இருக்கக்கூடாது. இருந்துச்சுனாக்க அவர்களுடைய திருமண வாழ்க்கை சரியா இருக்கிறது இல்ல. ஆண்களுடைய ஜாதகத்துல சுக்கிரன் கேது இணைவு இருக்குன்னாக்க அவர்களுடைய திருமண வாழ்க்கையும் சரியா இருக்கிறது இல்ல, பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை. அதே போல சனி செவ்வாய் இணைவு இருந்தாலையும் குடும்ப வாழ்க்கையில சில சச்சரவுகளும் பிரச்சனைகளும் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சோ இந்த மாதிரி தனிப்பட்ட ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள், யோகங்கள் செய்யக்கூடிய கிரக அமைப்புகளை பொறுத்துதான் அவர்களுடைய வாழ்க்கை என்பது இங்க முக்கியமா நான் சொல்லக்கூடிய கருத்து. பொதுவாகவே kanni rasiக்கு எந்த கோவில் சிறப்புன்னாக்க திருச்செந்தூர் முருகன், பழனி முருகன். நீங்க வந்து வருஷத்துக்கு ஒரு முறை திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். கடல்ல குளிச்சுட்டு, நாழிக்கிணறுலையும் குளிச்சுட்டு, செந்தில்நாதனை தரிசிச்சுட்டு, வள்ளி அம்மையாரை தரிசிச்சுட்டு, அங்க அன்னதானம் போடுறாங்க. அன்னதானம் சாப்பிட்டுட்டு ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாளும் இதையே ஃபாலோ பண்ணிட்டு தட்சிணாமூர்த்தியை தரிசிச்சுட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்பு பெருசா இருக்காது. குரு ஸ்தலம், குருவின் வீச்சு அதிகம் உள்ள ஸ்தலம் வந்து திருச்செந்தூர். அதே போல செவ்வாய் அட்டமாதிபதியாக வரக்கூடியவர் kanni rasi kanni லக்னத்திற்கு. அதனால பழனி முருகன் கோவிலுக்கு நீங்க வருஷம் ஒரு முறை செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதி வருதா, அல்லது பூசம் நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை, விசாக நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை வருதா, அந்த மாதிரி நாட்கள் நீங்க போயிட்டு வாங்க பழனி முருகன் கோவிலுக்கு. கண்டிப்பா ஒரு மாற்றம் வரும். தொடர்ந்து செய்யலுங்க, தொடர்ந்து அன்பை காட்டுங்க அந்த முருகன் மேல. முருகனுடைய அருளும் ஆசியும் இருந்தா நிச்சயமா ஃபேமிலி லைஃப்ல பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லாம இருப்பீங்க, நிம்மதியா இருப்பீங்க. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.